சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே எங்கேயுமே பிளான் பண்ணல. தீபாவளியை முன்னிட்டு கடைகள் பக்கம் நாங்கள் திரும்பிட்டோம். ஸ்வீட் எடு, பர்ச்சேஸ் அப்புறம் பாரு அப்படின்ற மாதிரி அடையார் ஆனந்த பவனுக்குள்ளே வந்துட்டோம். நிறைய கலர் கலராக வச்சுருந்தாங்க. எங்களுக்கு பிடிச்சிருந்த மில்க் கேக்கை வழக்கம் போல் வாங்கிட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு அம்மா வந்து இங்கே உள்ள சிங்க் ஹோல்குள்ளே விழுந்துட்டாங்க. அது ஒரு பத்து நாள் வரைக்குமே அவங்கள எடுக்க போராடினாங்க. பட் ஃபைனலாக எடுக்க முடியலை. இடத்துக்குள்ளே வந்தனே அதுதான் ஞாபகம் வந்தது. அவங்களுக்காக கடவுள்கிட்ட தான் நம்ம ப்ரே பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் முறையான ஸ்டெப் எடுத்து இங்கே ஃபுல்லுமே சரி பண்ணிட்டாங்க. இப்போ மக்கள் இங்கே அதிக அளவில் வராங்க போகிறாங்க. இருந்தாலுமே கிட்ஸை நல்லபடியாக கையை பிடிச்சிட்டே தான் ஒரு பதட்டத்தோடு இந்த ஏரியாக்குள்ளே நடக்கிற மாதிரி இருந்தது. மாதிரி உட்கார்ற இடம், ஸ்டார் வடிவில் உள்ள கல், இதெல்லாம் தாண்டி தாண்டி தான் போனோம். அப்புறம் சிங்க் ஹோலுக்கு மேலே மூடிகள் போட்டிருக்க அது மேலெல்லாம் முதல்ல நடந்துட்டுருக்குங்க என்னோடய குட்டீஸ். இப்போலாம் அப்படி இல்லை, கையை பிடிச்சிட்டே தான் நடக்கும்.
ஹனிஃபால என்னமோ தங்க நகை கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருந்த மாதிரி ஒரு ஃபீல். ஃபேன்சியாக நிறையா வச்சுருந்தாங்க. இதில் கூட எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஜிமிக்கி கம்மல். பட் அவ்வளோ காசெல்லாம் இல்லை வாங்குற அளவுக்கு. ஹனிஃபா பெரும்பாலும் சாக்லேட்டை வந்து வாங்குறதுக்கு வருவோம். இந்தியா போகும்போது இங்கேருந்து தான் பெரும்பாலும் வாங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த ஒரு ஞாபகம். அப்புறம் இந்த ஒரு பாடி ஷேப்பர் வந்து பார்த்தோன்னே எனக்கு வாங்கலாமான்னு ஒரு யோசனை போயிட்டு இருந்தது. எனக்கு ரெண்டுமே குழந்தைங்க சி செக்ஷனில் பிறந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி பாடி ஷேப்பர் போடுவேன். ஸோ திரும்பி ஆரம்பிக்கலாமா, தொப்பையெல்லாம் போட்டுட்ருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே வாங்கினது கிடையாது, நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கேன். இது நல்லா இருக்குமா இருக்காதா, ட்ரையல் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். யாராவது வேணும்னா நீங்கள் ட்ரையல் பண்ணி வேணால் இங்கே வாங்கிக்கோங்க, அவைலபிளாக இருக்குது. அப்புறம் கிட்ஸ்க்கான சில ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இப்போ ட்ரெஸ் செக்ஷன்ஸ்க்கு வரலாம்.
மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள கடைகளில் எனக்கு ஹனிஃபாவில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கோ அப்படின்னு தோணுச்சு. இன்னும் லிட்டில் இந்தியா பக்கம் உள்ளதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலை. ஸோ அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு இங்கே பர்சனலாக இங்கே தேடி எடுத்தோன்னா நல்ல ப்ரைஸ்லேயே நல்ல ட்ரெஸ் எடுக்க முடியுமோன்னு தோணுது. மாடர்ன் வேறும் இருந்தது. நல்லா கிராண்டாக இந்தியன் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் போடுற மாதிரியான துணிகள் ஐம்பது ரிங்கெட்லேருந்து தொடங்கி இரநூறு ரிங்கெட் வரைக்கும் இருந்தது.
ஹை ப்ரைஸ்லேயுமே ட்ரெஸ்ஸஸ் இருக்க தான் செஞ்சது. பட் நான் வந்து பார்த்ததை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நூறு டு இரநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது டு இரநூறுக்குள்ளே தான் இருந்தது. நூற்றி ஐம்பது தான் மேக்ஸிமமே இருந்தது. மேட்ச்க்கு match mum and daughter combo அந்த மாதிரிலாம் கூட இதில் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ பெரிய சைஸில் உள்ளது, சின்ன சைஸ் எல்லாமே கிட்டத்தட்ட இதே மாதிரி பேட்டர்னில் வந்து இருந்தது. ஸோ தனித்தனியாக கூட நம்ம மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது.
இந்த ட்ரெஸ் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் ஆகட்டும், அந்த எம்ப்ராய்ட்ரி மாதிரி, அப்புறம் ஜமிக்கி வச்சு தச்சிருக்காங்க இல்லையா, அது வந்து செட்டிலாக இருந்தது. ஸோ நீட்டாக ஃப்ளோரெல்லாம் நல்லாயிருக்கும். அதோட ஸ்லீவ் பேட்டர்ன்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. த்ரீ ஃபோர்த் ஆகட்டும், ஒரு மாதிரி ஃப்ரில் வச்சு
அந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயிலிங் ஃபுல்லுமே இந்த டாப்புகள்லாம் நல்லா இருந்தது. ஒன்றுன்னா எடுத்து உங்களுக்காக தான் காமிச்சிட்ருக்கேன் மக்களே. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். மித்த ஷாப்ஸ்லாம் போயிட்டு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ரிங்கெட் இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம். இது கூட வந்து பேண்ட் வந்து உள்ளே வந்து வருது. அது வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட் கட்டாக வந்து வருது. அப்புறம் கொஞ்சம் இன்னுமே ஃபேன்சியாக அந்த மாதிரி கோட் மாடல் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் நான் இந்த ஷாப்பில் வந்து பார்த்தேன் இந்த மாதிரி போலீஸ் ட்ரெஸ்ஸு, மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம். ஸோ எதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்னா இங்கே நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். உங்களுக்கு அதனால தான் காமிச்சேன். இங்கே மலேசியாவில் இருக்கீங்கன்னா அந்த ஷாப் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ஏதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருந்தால். குட்டி பாப்பா என் பையன் டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு இருந்தான், அதை வீடியோ எடுத்தேன். சாரி செக்ஷன்ஸ்லாம் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு போய் பார்த்தேன். இந்த சாரியோட விலை நூற்றி நாற்பத்தி ஒரு ரிங்கெட், கிட்டத்தட்ட இந்திய மதிப்புக்கு மூவாயிரம் ரூபா கிட்ட வருது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே இரநூறு, முந்நூறு, ஐநூறு பட்டு சாரி செக்ஷன்ஸும் இருந்தது. ஸோ நம்ம விலைக்கு தகுந்து டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருந்தாங்க. ஒன் டே ஃபுல்லும் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சாரீ வேணால் எடுத்துகிட்டு போகலாம், ஏன்னா அவ்வளோ வந்து இருந்தது. பொறுமையாக பார்த்து தான் இதெல்லாம் எடுக்கணும். அப்படியே சுற்றி உங்களுக்கு காட்டுறேன், நல்லா நிறையா இருந்தது. அப்புறம் ஆஃபர் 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 அப்படின்னு பார்த்தாலே எல்லா லேடிஸும் ஒரு வாட்டியாவது பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் ஹேண்ட்பேக் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு என்னமோ இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. One ninety nine ringgit offer போகவே அப்படின்னாலும் அந்த பிராண்ட் அதுக்கான குவாலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினாலும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்வைக்கு. இப்போ நான் ஒரு கேவலமான ஹேண்ட்பேக்கு, ஹேண்ட்பேக்குன்னு அது சொல்ல முடியாது, வச்சுட்டு திரியிறேன். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. த்ரீ இன் ஒன் அப்படின்ற மாதிரி. இதோட விலை வெறும் நூறு ரிங்கெட். என் ஹஸ்பண்ட் எடுத்துக்கோ, நீ ரொம்ப நாளாக சொல்கிறீல அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்னு இதை தான் ரொம்ப நேரமாக கையில் வச்சு சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் ஒரு கட்சும் இதுக்கு மேட்சாக வச்சுருக்கேன். சரி இதை எடுத்தோன்னா எங்கே போனாலும் இதுவே போட்டுக்கலாமே அப்படின்னு தோணிட்டு இருந்தது.
ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ் பண்ண பிடிக்குன்னா தாராளமாக இங்கே விசிட் பண்ணலாம். இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்துன்னு பட்டது. பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் சின்னதாக ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.